வணக்கம். கண்டிப்பாக போடுவோம்மா.
சரிங்க ஐயா.
கண்டிப்பாக உள்ள ஒரு கருத்து இருக்குது, அதனால போடுவேன்.
சரி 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 சரி.
கட்சி கட்சியெல்லாம் பார்க்காதீங்க. உள்ள ஒரு கருத்து இருக்குது, இந்த கருத்தால் என்ன நன்மை இருக்குது, இதில் எவ்வளோ தகுதி இருக்குது, இதில் எவ்வளோ நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யறதுக்கு இவங்க ஏன் இந்த ஆர்வத்தில் இருக்காங்கன்னா, அதுக்காக இந்த கட்சி கட்சியெல்லாம் தூக்கி ஒரு ஓரம் வச்சுட்டு மைக்குக்கு ஓட்டு போகிறது உறுதி.
நல்ல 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 மனுஷங்களை பார்த்து போடுங்க.
ஐயா, நீங்க
அதான்.
சரி சரி சரி.
திமுக கட்சியா இருந்தாலும் ஒரு தெளிவா இப்படி சொல்றது நாங்க வணங்குறோம்.
ம். ஆமாம்.
உங்க பெரியவங்களோட வாழ்த்துக்கள்ல வேணும்.
ஐயா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து எல்லார்ட்டையும் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க விக்கிரவாண்டி தொகுதியில்.
ம். இங்கே அதாவது அம்மா இப்போ எப்படி தெரியுமா, எல்லாருக்கும் அறிவு இருக்குது, யாருக்கு யார்
ஆ ஆ ஆ ம் ம் ம்
சிந்திக்கட்டும்,
சொல்லணுன்றதெல்லாம் இல்லை.
ம் ம் ம்.
சிந்திக்கட்டும்.
அவங்கவுங்களுக்கு மனசில் ஒன்றுத்தானே இருக்குது. நான் சொல்லி இப்போ எங்கள் வீட்டு அம்மாவை கூட நான் சொல்லி திருந்த போகிறது கிடையாது. அவங்களுக்குன்னு இந்த கட்சின்ற போது எது நல்லது?
என்ன இருந்தாலும் உங்களை
சரிங்க, சிந்திக்க வைக்கணும்.
ம்.
நம்புறவங்க, உங்களை வந்து ஒரு மதிப்புக்குரிய இடத்துல வச்சுருக்கவங்க, நீங்கள் சொன்னால் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுக்கு சொல்லுங்க.
ஆமாம், உண்மை. ஆ, ரைட்டு.
சரிங்களா?
எல்லாமே சொல்கிறோம், எல்லாமே
ரொம்ப
நன்றி
செய்கிறோம்.
நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி.
நீங்கள் நல்ல முறையில் இந்த முறை வெற்றி பெறுவீங்கம்மா.
உங்க
சரிங்க ஐயா. சரி.
ஆ ம்.
வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம் பாட்டி. சரி சரி, வரேங்க தாத்தா.
பெரிய சாமி ஆறுமுகம் அவங்கெல்லாம் நம்மளுக்கு
ஆ சரி சரி சரி, வரேன் வரேன்.
சரி, போயிட்டு வரேங்க ஐயா.
மூடிடுவேன், உண்மையாகவே மூடுவேன். இங்கே மூடுறேன் அப்படின்னு காசு கொடுத்து ஓட்டு கேட்குறவங்க தான் டாஸ்மார்க் நடத்துகிறதே. அவங்க எப்படி மூடுவாங்க? அவங்க ஆலையிலேருந்து வர சரக்கை அவங்க மூடிட்டா எங்கே போய் விற்பாங்க? அதனால் உண்மையாகவே நல்லது பண்ணணும்னு வந்து நிற்கிறோம். டாக்டருக்கு படிச்சிருக்கிறோமா, வந்து அந்த வேலையை விட்டுட்டு வந்து நிற்கிறேன்னா காரணம் என்ன? நம்ம வீட்டு பிள்ளைங்க நல்லா இருக்கணும் தான். அக்கா எனக்கு வந்து உறுதியாக போடுறேன்னு சொல்லிட்டாங்க.
ரொம்ப வாசமாக தான் சொல்லிட்டு போனாங்க. வேட்பாளர்
உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டா? அப்போ ஃப்ரெண்டு சொன்னால் கேட்பீங்கல்ல?
சொல்லுங்க.
சரி,
இங்கே பாருங்க, காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க, பரவாயில்ல. நான் மட்டும் இருந்து கொள்ளடிச்ச காசு தான், அவங்க ஒன்றும் களை வெட்டி எடுத்த காசு இல்லை அது. சரியா? வாங்கி வச்சுக்கிட்டு நல்லது வாங்கி சாப்பிட்டுட்டு ஓட்டை மைக்கில் போடணும். சரிங்களா? போயிட்டாரம்மா. நான் விக்கிரவாண்டியில் 60-70 பேர் நிற்கிறாங்கக்கா. ஒரே ஒரு பொண்ணு தான், நான் தான் நிற்கிறேன். சரிங்களா? பெண்களோட தேவைகள்லாம் நமக்கு தானே தெரியும், மற்றவங்களுக்கு தெரியறதோட ஒரு பெண்ணுக்கு தானே தெரியும்.
புரியும், கஷ்டம். அவங்களே அனுபவிக்கிறாங்கல்ல.
கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்களா என்ன நடந்துச்சு? கள்ளக்குறிச்சியில் 60 பேர்னா இப்போ வரைக்கும் 70 பேர்கிட்ட தாலி அறுத்துருக்குறாங்க.
எவ்வளவு பெண்கள் கதறாங்க, அழுகுறாங்க.
இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணுமான்னு சிந்திச்சு பார்த்துக்கோங்க.
இது என்ன காவல்துறைக்கு தெரியாமல நடந்திருக்கும் இவ்வளவு நாள்? அது தடுக்கல இல்ல அதை.
சரிக்கா, போயிட்டார். நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
கொடுங்க. சரிம்மா.
படித்த பொண்ணு, எளிமையான பொண்ணு, சரிங்களா?
சரிம்மா.
உங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி தானே இருக்கேன்.
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க.
சரிம்மா.
இதுக்கு முன்னாடி யார் யாருக்கு போட்டிங்கன்னு தெரில.
தெரியாது. சரிம்மா.
காசு கீசு கொடுத்தாலும் வாங்கிக்கோங்கம்மா, நம்ம காசு தானே, நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு தானே.
சரிம்மா. சரி.
வாங்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க.
நல்லவங்களுக்கு போடுங்க. சரிம்மா.
ஆமாம், காசு கொடுக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அடுத்து அது எப்படி சம்பாதிக்கலாம் தானே யோசிப்பாங்க.
நம்ம எதான் சம்பாதிப்போன்னு தான் நினைப்பாங்க. ஆமாம், அதான் உண்மை.
எங்கள் கையில் ஏதாவது ஒரு ரூபாய் இருக்கா பாருங்க, நாங்கள் என்ன செய்ய போகிறோன்றதை கொடுத்து ஓட்டு கேட்குறோம்.
இருக்கா? இல்லை.
இந்த மாதிரி யாராவது கேட்பாங்களா?
இல்லை, கேட்க மாட்டாங்க.
காசு கொடுத்தா கேட்பாங்க.
சரிம்மா. சரிம்மா.
சரிங்களா? ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஆ சரி, கண்டிப்பாக கொடுக்குறேம்மா.
எத்தனை
நம்ம
நம்ம 8 பேர் இருக்கிறாங்க.
இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் மருத்துவர்கள் தான், எல்லாம் டாக்டருங்களாம்
8 பேர்.
மன்னார்குடியில இருந்து வந்திருக்கிறோம்
வந்து கேட்குறோம்.
சரிங்க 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 சரிங்க
உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க.
ஆமாம்,
இவ்வளோ நாள் இருந்த நிலைமை மாறணும்.
சரிங்க.
எங்கள் முகத்தெல்லாம் பாருங்க, எங்கள்
மாற்றத்துக்கு மைக் சின்னம்.
கண்டிப்பாக செய்கிறோம்.
முகத்தெல்லாம் பாருங்க, வந்து காசு கொடுக்குறவங்க முகத்தையும் பாருங்க.
சரிங்க. சரிங்க.
யார் வந்து உண்மையை பேசுவாங்க, நேர்மையை பேசுவாங்க, 2 நிமிஷத்தில் கண்டுபிடிக்கலாம்ல, அதை வச்சாவது ஓட்டு போடுங்க.
தெரிஞ்சுக்கின்னு. சரிங்கம்மா, சரி.
அண்ணன் கத்துறாரு, உண்மையாலும் நமக்காக அண்ணன் கத்துறாரு.
கண்டிப்பாக இதை செய்கிறேன். கண்டிப்பாக செய்கிறேன். கண்டிப்பாக. இல்லை, கண்டிப்பாக.
அவருக்காக நம்ம
காசுலாம் கொடுக்க மாட்டோங்க ஐயா, நல்லது பண்ணணும், உண்மையாகவே நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம். அதனால் காசு கொடுக்க மாட்டோம், கொள்ளையும் அடிக்க மாட்டோம். இதுதான். இந்தாங்க ஐயா, இது எல்லாமே நாங்கள் வந்து விக்கிரவாண்டி அன்னியூருக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். படித்து பாருங்கள். ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. மைக் சின்னம். இந்த பிள்ளைங்களை மனசில் வச்சுட்டு ஓட்டு போடுங்க, போதும். சரிங்களா? போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன். சரிங்களா? மற்றவங்க யாராவது வந்து இந்த மாதிரி கேட்பாங்களா? காசு கொடுத்து தானே ஓட்டு கேட்பாங்க. காசு கொடுக்குறவங்க காசு எடுக்கணும்னு தான் பார்ப்பாங்க. படித்த பொண்ணு, ஒரு தமிழ் பொண்ணு, எளிய பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். இவங்களுக்காக ஓட்டு போடணும்னு நினச்சிங்கன்னா மைக்குக்கு போடுங்க. காசு கொடுக்குறவங்களாம் ஓட்டு போட்டிங்கன்னா இவங்களெல்லாம் பார்க்க கூட மாட்டாங்க திரும்ப.
இவங்களுக்கு குடிக்க தண்ணி கிடைக்கணும், நல்ல காற்று சுவாசிக்க இருக்கணும், படிக்க நல்ல பள்ளிக்கூடம் இருக்கணும் அப்படின்னா நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்க.
சரியா?
படிச்சுட்டு வேலை வாய்ப்பும் கிடைக்கணும்க்கா.
உங்க ஊர் பொண்ணு அவங்களுக்கு போடணும்.
இல்லைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பொருளாதாரத்தை
ஏன்னா இவ்வளோ நாள் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், அதுலேருந்து மாற்றம் வரணும்.
படித்து பாருங்கக்கா, நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோன்ற. இந்த மாதிரிலாம் யாருமே கொடுத்து வாக்கு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க, எதுவுமே பண்ண போகிறது இல்லை.
என்ன பண்ணுனாங்க இவ்வளோ நாள்?
அதனால எதுவும் அச்சடிக்க மாட்டாங்க. சரியா? போயிட்டு வரேங்க்கா. போட்டுருங்க. வீட்டில் எல்லாரும் இருந்தாங்கனாலும் சொல்லி.
அவருக்கு சின்ன என்ன?
என் பசங்க சொல்லியிருக்காங்க போட்டு.
என்ன சின்ன?
மைக்.
கரும்பு கரும்பு கரும்பு.
மைக்கு.
ஓ, அப்ப கரும்பு இருந்துச்சா?
கரும்பு விவசாயி மாத்தி விட்டாங்க.
கரும்பு விவசாயி மாற்றிட்டாங்க.
வேணும்னு
மாத்திட்டாங்களா? சரி சரி சரி.
மாற்றிட்டு
வேணும்னு மாத்தி விட்டானுங்க. இனிமே மைக்கு.
ஆ ஆ. சரி சரி.
அவர் பேசுறாருல, மைக்கு
ம். சரி. இல்ல, ஃபர்ஸ்ட் கரும்பு இருந்துச்சு, அதான்.
முதல்ல இருந்ததுமா.
கரும்பு விவசாயி இருந்தது.
எங்க ஓட்டை குறைக்கிறதுக்காக வேணும்னே அதை பிடுங்கிட்டாங்க வேணும்னு.
ஆ. சரிங்க சார். சரி, நான் என் பையன் சொல்லி வச்சிருக்கான்ப்பா.
அதனால மைக்கில் போடுங்க. மைக்கில் போடுங்க. உங்க பையன் சொல்றதை கேளுங்க.
ஆ சரி, சொல்லி வச்சிருக்கான்.
சரிங்கம்மா. வீட்டில் அண்ணன் இருக்காரா?
இல்லை இல்லை, வெளியில இருக்காங்க.
சரி, எல்லாத்தையும் சொல்லிடுங்க. பாட்டி தெரியுதா? எந்த சின்னம்?
மைக்கு சின்னமா.
மைக்கு சின்னம், மைக்கு சின்னம்.
அப்படி சொல்லுங்க.
இந்தாங்க, படிச்சு பாருங்க, படிச்சு பாருங்க.
சரி.
சரிங்களா? ஏற்கனவே கொடுத்தாங்களா, பேசுனாங்களா? சரி சரி, நான் தான் நிற்கிறேன். இந்தா பாருங்க.
என்ன மாரி பொண்ணு உனக்கு போடுறேன் போ.
சரி சரி, கை விட்றாதீங்க.
அவ்வளோதான்.
கண்டிப்பாக அதை போட்டிருக்கோம் பாருங்க. எல்லா சாலை வசதிகளும் நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம். இங்கேருந்து குக்கிராமங்கள்லேருந்து சிட்டிக்கு விழுப்புரம் போனோம், விக்கிரவாண்டி மெயினுக்கு போனோம்னா அங்கங்கே தேவைப்படும்ல இணைக்கிற சாலை எல்லாம் சரி பண்ணி கொடுப்போம். இதை மொத்தமாகவே படிங்களேன். சாலை மட்டும் இல்லை, எல்லாமே செஞ்சு கொடுப்போம். உடற்பயிற்சி கூடம், இந்த லேப்டாப்போட கணினியோட சேர்ந்த நூலகம், நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் படிக்கணும்ல, எல்லாமே பண்ணுவோம்க்கா. இந்த மாதிரிலாம் சொல்லி யாராவது ஓட்டு கேட்பாங்களா? நாங்கள் சொல்கிறோன்னா அதை செய்வோம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு பண்ணணுமான்னு கூட இங்கே இருக்கிறவங்க வேட்பாளர்களாக தெரியாது, இந்த ஊர் வேட்பாளருக்கே தெரியாது. போய் கேட்டு பாருங்க. சரியா? அவங்களாம் காசு கொடுப்பாங்க, நாளை பின்ன எப்படி சம்பாதிக்கணும்னு யோசிப்பாங்க. இந்த மாதிரி பிள்ளைய பற்றிலாம் யோசிக்கிறது நாங்கள் தான். சரிக்கா, கண்டிப்பாக செய்வோம், கண்டிப்பாக செய்வோம்.
ஒரு வாய்ப்பு கொடுங்க.
உங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லி போட வச்சுருங்க.
அண்ணன் சீமான் தான் இந்த மொத்தத்துக்கும் போராடுறாரு.
நம்ம அண்ணன் ஒரு வாய்ப்பு கொடுங்க பிள்ளைங்க.
வரேங்க்கா. அடுத்த தலைமுறைக்காக போராடுறோம், ஒரு வாய்ப்பு கொடுங்க. இது நம்ம கடமையாக நினச்சி நீங்கள் ஓட்டு போடுறது இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயும் சொல்லுங்க. நான் ஒரு 2 நிமிஷம் தான் ஃபோன் பண்ணி விக்கிரவாண்டியில் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள்.
தெரியும் தெரியும். உங்களை பற்றி படிச்சிருக்கேன் நான்.
அப்படியா? சரிண்ணா, நன்றி நன்றி.
பார்த்துருக்கேன் ஏற்கனவே.
நமக்கு தான் போட்டிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ சரிண்ணா, நன்றி நன்றி நன்றி.
வாட்ஸ்அப்பில் உங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் சீமான் பேச்சை அனுப்பி விடுங்க, அனுப்பிட்டே
இல்லை இல்லை, எல்லாமே.
குரூப்பில் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்கண்ணா.
இருங்க.
சரி.
சரி, நன்றி நன்றி நன்றி. ஒரு தடவை ஒரு நல்லவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுங்களேன். காசு கொடுத்தா கூட வாங்கிக்கோங்கம்மா. ஆனால் காசு கொடுக்குறவங்க நாலு பின்ன நல்லது செய்வாங்களான்றது யோசிங்க. காசு சம்பாதிக்க தானே பார்ப்பாங்க. காசு கொடுக்காம கேட்குறோன்னா நல்லது, உண்மையாகவே நல்லது பண்ணணும், மக்களுக்கு செய்யணுன்றதுக்காக வந்திருக்கோம். இங்கே பாருங்க, எல்லாமே நம்ம தொகுதிக்கான நல்ல திட்டங்கள் தான். இதெல்லாம் அச்சடித்து கொடுக்கறதோட இல்லை, செய்வோம், உறுதியாக செய்வோம். படித்து பாருங்க. சரி.